Hello friends, welcome to my channel. தினமும் காலையில் உணவு அருந்துவதற்கு முன்பு பெரும்பாலானோர் முதலில் காகத்திற்கு உணவு வைத்த பிறகே சாப்பிடும் பழக்கத்தினை கொண்டுள்ளனர். இதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? நாம் சாப்பிடுவதற்கு முன் காகத்திற்கு ஏன் உணவளிக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது காணலாம். காகம் சனி பகவானுடைய வாகனம் ஆகும். யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் என்று சொல்லப்படுகிறது. நமது முன்னோர்கள் நாம் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு வைக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். நமது முன்னோர்களின் ஆன்மாவானது இறந்த பிறகு அவர்கள் வசித்த இடத்திற்கே திரும்ப வரும். அப்படி வருகின்ற ஆன்மா காக்கை ரூபத்தில் வரும் என்றே சொல்வார்கள். அதனாலேயே காக்கைக்கு உணவு வைப்பது முக்கியமான ஒன்றாகும். இதை தினமும் செய்ய முடியவில்லை என்றாலும் அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாள்களில் முன்னோர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. அவர்கள் ஆசியால் தான் நாம் நிம்மதியாக வாழ முடிகிறது. அதற்காக நன்றி சொல்லும் வகையில்தான் தினமும் காக்கைக்கு உணவு வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். தினமும் காகத்திற்கு உணவளிப்பதால் வீட்டில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படாமல் அமைதியாக வாழலாம். காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் அதற்கு உணவு அளிப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் கெடுபலன்களில் இருந்து விடுபடுவதோடு இறைவனின் பரிபூர்ண கருணையும் அருளையும் பெறலாம். குறிப்பாக ஏழரை சனி நடக்கும் போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையும். காகத்திற்கு உணவளிக்கும் போது நமது வீட்டை சுற்றியிருக்கும் புழு பூச்சிகள் ஏதேனும் இறந்து கிடந்தால் அதனை அப்புறப்படுத்துகிறது. இதனால் நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கிறது. காகத்திற்கு உணவளிக்கும் போது அது தனது கூட்டத்தினை வரவழைத்து உணவை பகிர்ந்து கொள்கிறது. இதனால் காகம் நமக்கு உணர்த்துவது என்னவெனில், நாம் காகத்தினை போலேயே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே ஆகும். காகத்திற்கு மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கட் போன்றவை தருவதன் மூலம் குடும்பத்தில் நல்ல அந்யோன்யத்தை பிறப்பிக்கலாம். சாதத்தினை வடித்ததும் முதல் சோறினை காகங்களுக்கு வைப்பது என்பது மிகவும் சிறப்பானது. நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கரைந்தால் எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காமல் கையை கழுவிவிட்டு புதிய சாதத்தினை வைப்பது என்பது ஒரு நல்ல செயலாகும். முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்கள் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வழங்குவது மிகுந்த நன்மையை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.